நீங்க
இருக்கு நல்லது. சார் ஆரம்பிக்கலாம் சார். சொல்லுங்க சார்.
ம்.
ஆ சரி.
கேளுங்க, நீங்க பேசுங்க, இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க என்ன.
இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
புரியல எனக்கு, அது எப்படின்னு தெரியல.
இல்லைன்னா யார்?
நேர்காணல் மாதிரி ஐயா?
ஆமாம் ஆமாம் சார்கிட்ட கொஸ்டின் ஆரம்பிங்க.
இப்போ நம்ம முன்னில் இருக்கிறவர் என்னாரு?
எதை பற்றி கேட்கணும்?
ஆமாம்.
நம்ம மாவட்டத்தை பற்றி கேளுங்க. நம்ம மாவட்டம்.
ம்
நம்ம முன்னில் அமர்ந்திருப்பவர் கற்காடு லெமூரியன் சாம்பவர்.
ம் ம்
அவர் இப்போ நம்மளோட
இல்லை, அதை நாங்கள் எடிட்டிங்கில் கொண்டு வந்துடுவோம், அதுக்காக தான்.
ம். சரி.
சரியா?
ஆ.
சரி ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம மாவட்டத்தை பற்றி நிறைய மறைக்கப்பட்ட வரலாறுகள் இருக்குது.
ம்.
அந்த வரலாறுகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
இல்லை, மறைக்கப்பட்ட வரலாறுன்னு சொன்னால் எந்த வரலாறுன்னு கேட்குறீங்க? அதாவது பிஃபோர் கிரைஸ்டா, ஆஃப்டர் கிரைஸ்டா, அல்லது இப்போ நீங்கள் சமய சோசியல் ஹிஸ்ட்ரியா, அதாவது சுதந்திரம் கிடைச்சதுக்கு முன்னாடியா, சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகா?
சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு உள்ளதை சொல்லுங்க.
சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகுன்னு சொல்ல முடியாது. ஒரு 200-300 வருஷத்துக்குள்ள நடந்த ஒரு சம்பவங்களை சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அந்த மாவட்டம் வந்து கன்னியாகுமரி நாஞ்சில் நாடு வந்து ஒரு சொல்லக்கூடிய இந்த நாஞ்சில் கன்னியாகுமரி மாவட்டம் தான் சொல்ல, நாஞ்சில் நாடு. நாஞ்சில் நாடு என்பது இதுக்கு அவங்க உரிமை கொண்டாடக்கூடாது. ஏன்னா இவங்க உழைச்சி உழைச்சி அவங்களை அனுப்பிட்டு இருந்தாங்க. அந்த அளவு ஒரு பிரசித்தி பெற்ற ஊர். அதோட சிறப்பு இன்னைக்கு மறைஞ்சு போச்சு. காரணம் என்ன? ஊடுருவல்கள், வந்தேரிகள்லாம் அங்கே வந்து வாழ ஆரம்பிச்சு வாழ சம்பவ சமுதாயம். இவங்களை வந்து உங்களுக்கு வந்து மகாராஜா கொடுமையாக பண்ற காலத்திலே உங்களுக்கு வந்து ஐயா வைகுந்த சாமி மிகப்பெரிய புரட்சி செய்தார், இல்லை என்று மறக்கக்கூடாது. அதே போல உங்களுக்கு கேரளாவில் வந்து இது நம்ம என்ன இந்த வைக்கம் போராட்டத்தை வந்து அங்கே ஒரு நாடார், அங்கே அவங்கள தென்னையேறவன்னு சொல்லுவாங்க, இங்கே இவங்களை பனையேறவன்னு சொல்லுவாங்க. அவர் பேர் வைக்கத்தில் நாராயண குரு அவர்கள் மிகப்பெரிய சமூக புரட்சியாளர். அவர் அங்கே கோயிலுக்கு முன்னாடி நடந்தே போகக்கூடாத காலத்தில் அவர் அங்கே உட்காந்து வைக்கத்தில் இருந்து போராட்டம் நடத்தார். ராமசாமி நாயக்கர் வந்து கலந்து காங்கிரஸ் தலைமையில் கன்னியாகுமரி தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவருங்க முறையில் அவர் கலந்துக்கிட்டார். அங்கே ஒரு காலகட்டத்தில் தெருவழியாக போகக்கூடாத ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தாங்க. ஐயா நாராயண குருவும் கேளப்பனும் மாதவனுங்க 3 பேரும் உண்ணாவிரதம் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. மகாத்மா காந்தி அதுக்கு ஆதரவு கொடுத்தாரு. அதில் கர்நாடகா காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ், கேரளா காங்கிரஸ், ஆந்திரா காங்கிரஸ்காரங்க கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராயிட்டு ராமசாமி நாயக்கர் வந்தார். எல்லாமே அவர் அங்கே வந்து வைக்கம் போராட்ட வீரன்னு பச்சை பொய் சொல்கிறான் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன் வந்தேரிகள். நான் அவங்கள வந்து திராவிட இயக்கம் வந்தேரிகள்லாம் சொல்லுவேன். மிகப்பெரிய பச்சை பொய். இந்த மாதிரி சரித்திரத்தை நம்ம கண் முன்னால் சத்தியத்தை மாற்றக்கூடாது. அவருக்கு இங்கே சம்பந்தமே கிடையாது. இன்ஃபேக்ட் அவர் அங்கே வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்காரு. அந்த நம்பூரி வீட்டில் வந்து உட்கார்ந்து ராமசாமி நாயக்கர். இதுதான் உங்களுக்கு வரலாறு.
அங்க அங்க இங்க வந்து இவரு வைகுந்த சாமிகள் வந்து போராடுறாரு. அங்க வந்து ஐயா நாராயண குருபட இவரு எங்க எவன் வந்தான் சொல்லுங்க. அதே போல உங்களுக்கு கிறிஸ்தவ மதத்துக்கு அவரு நம்ம மகாராசன் வேதமாணிக்கம் அவர் வந்து போராடுறாரு. அவரை வந்து மகாராஜாவோட அடியாள் வேலுத்தம்பி வந்து இப்போ குதிரைப்படை கொண்டு வச்சு அடிக்கிறான், கிறிஸ்தவ மதத்தை பரப்பக்கூடாதுங்கிறான். அவர் வந்து மயிலாடியிலிருந்து அந்த அழகோபத்தில் உள்ள மயிலாடி பக்கத்தில் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் நிறைய பேர் ஜெபத்தை கேட்டு அவர்கிட்ட சேர்ந்து முதல்ல கிறிஸ்தவர் ஆகுறாங்க. உங்களுக்கு வடக்க கிடையாது, தெற்கோளம் தான் முதல்ல கிறிஸ்டின் ஆனாங்க. இவர்கள் வந்து அவங்க கும்பிட்ட பூர்வீக கடவுள், அதாவது அவங்க அம்மா அப்பா அவங்க தாத்தா பாட்டி கொண்ட பெரிய கடவுள்லாம் அவங்க வந்து காலில் தூக்கி அடிக்கிறது, கடப்பாராட்சி அடிக்கிறது, கோயிலில் உடைக்கிறதெல்லாம் இங்கிலீஷ்கார பிரிட்டிஷ்காரன் இப்பவும் லைப்ரரியில் வச்சிருக்கான், இன்னும் அங்கே மியூசியத்தில் வச்சிருக்கான். அப்போ இந்த கல்லுவலை அந்த பக்கத்து 5 கிராமம் அந்த மேட்டுக்குடியிருப்பு அந்த பக்கத்துல பூர்வீக குடிமக்கள் தான் முதல்ல கிறிஸ்டின் ஆனது. இந்த ரெண்டு சமுதாயம் தான் ஆட்சி. ஆனால் நாடார் நிறைய ஆயிட்டாங்க. அல்லாம இவங்கள மற்றவங்க ஒன்று உதவி செய்யலை, இவங்களாம் கஷ்டப்பட்டு வந்து இவங்களால செய்து வந்து கடைசியில் சர்ச்சை கட்டுறதுக்கு வந்து கல்கோயில் கட்டுறதுக்கு மகாராணி கிட்ட போய் ரிங்கல் தோப்பைங்க ஒரு ஃபாதர் போய் கேட்டு அவங்க தான் உதவி செய்து அந்த அதெல்லாம் கட்டினாங்க ஒரு வரலாறு. இந்த காலகட்டத்தில் பழக்குடி பக்கம் அந்த ஆரல்வாய்மொழி பக்கம் தான் ஜம்புலிங்கம், அவர் பேர் என்ன தொர்ராப்பு,
காசி.
பேர் என்ன காசி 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 ஜம்புலிங்கம் தொர்ராப்புங்க மூணு மிகப்பெரிய ஒரு அவங்க எதிரிகளை அவங்க மக்களை ஏமாற்றி அவங்க வந்து இப்போ இது எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, சுரண்டி கொண்டிருந்தாங்க.
காசிலிங்கம். காசி.
அதில் குறிப்பாக கட்டபொம்மன் ஜாதிக்காரங்க வந்து சங்கரன்கோயிலிருந்து காய்த்தார் வழியாக வந்து திருநெல்வேலியாக வந்து இங்கே வந்து கொள்ள தடுத்தவங்க இந்த 3 பேரும். அது தெரியுமா உங்களுக்கு? அது எந்த பேப்பர்லேயே வந்ததா? அது எந்த கட்சிக்காரனா அவங்கள ஆதரிச்சானா? ஜம்புலிங்க அவங்கள்ட்ட திருடிங்குள்ள ஏழை மக்கள் கொடுத்துட்டு இருந்தார். சாதாரண புரட்சியில் அவர் செய்தது மிகப்பெரிய சீர்திருத்தவாதி, மிகப்பெரிய அவர் படிக்காத இருந்தாலும் நல்லது செய்தார். அவன் வந்து தெலுங்கு மொழியில பேசுனா ஜம்புலிங்க உங்களை வந்து என்னடா மொழி பேசுற, எங்களுக்கு புரிய மொழி, எங்க மக்கள்கிட்ட ஏன் கொள்ளடிக்கிற, எங்க மக்கள் பாம்படத்தை கலத்திட்டு போறது, இவங்க உழைச்சி வச்சுக்க நெல் அளந்து கொண்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேடு கட்ட அந்த கட்டவமானுக்கு அவனை வந்து செல்ல வைக்கிறான் பாளையங்கோட்டையில். அவன் தமிழ் மக்களை எவ்வளவு வஞ்சிச்சாங்க உங்களுக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு, வீரபாண்டிய கட்டபொம்மன்னு சொல்லக்கூடிய அந்த கட்டபொம்மை வள்ளியூர் தாண்டி கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வர முடியல தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு மூல காரணம் இந்த தமிழ் நாஞ்சி நாட்டு நாடாரெல்லாம் திருப்பி அடிச்ச நல்லா பயந்துட்டாக்கு. அதுக்கு ரொம்ப பாராட்டு கொடுக்கணும். ஜம்புலிங்கம் போல தான் ஒவ்வொருத்தனுக்கு இருப்பான்னு அவன் பயந்துட்டான். ஆக்சுவலி ஜம்புலிங்கத்துக்கு வள்ளியூர்ல இருந்து இங்கே செல்ல வைக்கணும் அண்ணன் தம்பி 3 பேருக்கும். இந்த அண்ணன் தம்பிகளாம் என்னன்னு தெரியாது எனக்கு. காசி தொர்ராப்பு ஜம்புலிங்கன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி ஒரு நல்ல சீர்திருத்தம் செய்தவங்களுக்கு பேரெல்லாம் உங்களுக்கு வரமாட்டேங்குது. நம்ம என்ன செய்ய முடியும்? திமுக காரன் எங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் என்னையா சம்பந்தம் இருக்கு? தாழ்நிங்க நாடாரு திருவானந்தபுரம் சட்டசபையில் பேசுகிற பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா நீங்க? சேம்பர் நாடார் என்ன பேசுறா உங்களுக்கு தெரியுமா? அங்கேயே எம்எல்ஏ இருந்தாரு, தமிழ்நாடு சட்டசபையில் எம்எல்ஏ இருந்தார். எத்தனை பேருக்கு தன் கையால வேலை வாங்கி கொடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? திரும்ப சென்னையில போல இருக்க பாதி பேர் இங்க நீங்க வந்து கிறிஸ்டியன் ஹிந்து நீங்க பிரிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பண்ணா என்ன செய்ய முடியும்? தியாகம் பண்ணவன் ஒண்ணுமே தனக்கு வேண்டாம் சொல்லி தியாகம் பண்ண தமிழ்நாடு நாகர்கோயில்ல தமிழ்நாட்டுல இல்லை. உங்களுக்கு அவன் பேர் என்ன, கிரீக்கு ஹிஸ்டரி எழுதுவானே, அவன் எழுதுற அந்த பழையாறை பற்றி. இங்க கயிறு கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு கிரேக்க நாட்டுல இருந்து பழையாறு வழியா வருவாங்க, ஆலப்புழையில இருந்து அங்கிருந்து இப்படி வருமா இந்த ஆறு வழியாட்டு. ஸோ நான் என்ன சொல்ல, நம்ம ஹிஸ்டரி நம்மளே எடுக்க கிடையாது, எல்லாத்தையும் மறைச்சிட்டீங்க. இந்த நாகர்கோவிலில் யார் யாருக்கெல்லாமோ செலவு வச்சிருக்கீங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் கேரளாவில் இருக்குமே, இந்த மெடிக்கல் என்னைக்கே வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? சுந்தர் நாடார் மினிஸ்டர் ஆகலையா, எம்எல்ஏ ஆகலையா? எத்தனை இது தாழ்நிங்க நாடு சண்டை போட்டு அங்கே வாங்கிட்டு வந்திருக்காரு கேரளா கவர்மெண்ட்ல இருந்து. படிப்புக்கு நம்ம குறைஞ்சிருந்தா நமக்கு என்ன இருக்குது நாலேஜ்? அன்னைக்கு இருந்த நாலேஜ் இன்றைக்கு இருக்குதா? அன்னைக்கு கன்னியாகுமரிக்காரன் இங்கிலீஷோ தமிழ் எழுதணும் எவ்வளோ கரெக்டாக இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அந்த ஸ்டைலே தனி கேட்பாங்க. நான்லாம் மெட்ராஸில் அப்படிங்கிற சமயத்தில் நான் ஏதாவது இங்கிலீஷ் எழுதுங்க வாத்தியார் நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டமானு கேட்பாரு. எப்படி யார் கண்டுபிடிச்சிங்கன்னா உங்கள் ஹேண்ட் ரைட்டிங்லேயே தெரியும் பாரு. இதுல யாரு காரணம்? நம்மளா வந்து வெறுப்பு உண்டாக்கி நம்மளா சண்டை போட்டுட்டு தேவையில்லாத தூக்கி வச்சு பேசிட்டு வரோம். ஆனா மகாராஜாவுக்கு அடியாள இருந்த யாரு? உங்களை நாடார் தான். ஐயோ இங்குள்ள ஃபுல்லா அவங்க இருந்து அங்க பேர் என்ன அந்த மற்ற கோட்டையிலையும் குளச்சின்னு நடக்க அவருக்கு மார்த்தாண்டவரமா எடுத்து அடிச்சு வெட்டினாரு. யாரு அந்த கப்பல் சின்ன வள்ளம் போட்ல போய் இருக்க கம்பெல்லாம் தூக்கி அடிச்சு அவளை வாழை கொண்டு வீசி எடுத்து அவளை உரட்டின போர் வீரர்கள் யாரு? அவங்களுக்கு என்ன மரியாதை இங்க இருக்குது? மார்த்தாண்டா நீங்க பப்பநாப சாமி பப்பநாப பேலஸுக்கு போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம். யாரு என்னன்னு கேட்கறீங்களா? உங்க பாட்ட சூட்டு டாய் போட்டு உங்க பாட்டு பார்த்துட்டு வந்துட்டீங்க. யாரு என்ன, அந்த கன்னியாகுமரி மாவட்டம் சிறப்பு என்ன, அந்த பெருமை என்ன, அருமை என்ன, எதுவுமே நீங்க கேட்க கிடையாது. ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சட்டசபையில சேம்பர் நாடார் கூட கேட்டாரு, அண்ணாவுக்கு ஆரம்ப என்ன, அவர் எந்த புத்தகம் எழுத நீங்க அவரை இது நீங்க அறிஞர்னு சொல்றீங்கன்னாரு. கொண்டு போய் சுப்பிரமணியம் கேட்கிறாரு, நியாய விலை கடை நியாய விலை கடை என்று சொல்லிடுறீங்களே, நீங்கள் எல்லாம் அநியாயமா மற்றவங்களாம் விற்கிறான்னு கலைஞர் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு சுயி சுப்பிரமணியம் சொல்லுவார், இந்த அறிஞர் அண்ணா அறிஞர் என்று அறிஞர் அண்ணா என்று சொல்லுகிறீர்களே, மற்றவங்களாம் முட்டாளான்னு கேட்பார்.
சரியான சில்லறை கொடுத்து பெற்றுக்கொள்ளவுன்னு நீங்க ரேஷன் கடையில் எடுத்து போட்டிருக்கீங்கல்ல, எல்லாரும் சில்லறை கொண்டு வருமோன்னு ஒரு கருணாநிதி கேள்வி கேட்டார். இந்த சில்லறத்தனமான கேள்வியெல்லாம் எங்கிட்ட கேட்காதான்ட்டார் சுப்பிரமணியம். எங்குள்ளான ஒரு தியாகமும் ஒரு படிப்பு இல்லாதவன்லாம் அன்னைக்கு முதலமைச்சராக தான் பண்ண எங்க அவன் கூட பிறந்தவன் அவன் பிள்ளை பேரங்கிறெல்லாம் அமைச்சராக இருந்தாலும் கன்னியாகுமரிக்காரன் பார்த்துட்டு இருக்குமா? அவன் நாகரிகம் உள்ளவன் இல்லை. முத முத டிரான்ஸ்போர்ட் நாகர் டவுன். முதல்ல அமெரிக்காவில் ஃபோர்டு காரை கண்டுபிடிச்சேன்னா ஒரு கார் கன்னியாகுமரியில் இருக்குது. இனி இவன் அப்பவுமே நாகரிகம் உள்ளவன். பஞ்சாப்ல எல்லாம் டெல்லியில எல்லாம் பாம்பேல வர்றதுக்கு முன்னாலே கன்னியாகுமரியில் வந்து ஃபோர்டு கார் வந்தாச்சு. எவ்வளவு பெரிய ஆள் அங்க இருந்தாங்க. எத்தனை புறவர்கள் கன்னியாகுமரியில அந்த லெமூரியா கண்டா இருந்தா இல்லையாங்க பேசிட்டு இருக்கீங்க. பட் அன்னைக்கு வந்து உங்களை தென் சென்னை தென் மதுரைங்க தேடி அவங்கெல்லாம் எத்தனை புலவர்கள்லாம் வந்திருக்காங்க. சாக்கட்டி கேள்விப்பட்டு வந்துட்டு தூது விட்டு ஔவையாரை பார்க்கணுன்னு இருக்கிறான். அவங்க இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். வள்ளுவர் தென்மதுரையில் பிறந்தார். அதெல்லாம் மெட்ராஸில் மயிலாப்பூர்ல போய் சிலை வச்சு கும்பிடுறானு திமுக காரனுங்க. எந்த திருப்தியும் படிக்க கிடையாது. உலகத்தை எல்லாம் அவன் அறிஞர், அவங்க பேரறிஞர். எனக்கு தெரியும் தன்னைத்தானே அறிஞர்னு சொல்லி நான் அடிக்கடி சொல்லுவேன், தன்னைத்தானே அறிஞர்னு சொல்லி நடந்தவர் ஒரே ஆளு CN Annadurai தான். சாக்ரடீஸ் அறிஞர் சொன்ன செருப்பால் அடிச்சு விட்டான். எனக்கு தெரிஞ்செல்லாம் தெரியாதாங்கிறான். இன்னும் இன்னைக்கும் பேரறிஞர்னு சொல்றான். அந்த நாகூர் அன்னைக்கும் பேரறிஞர் பையன் வால் போஸ்ட் ஓட்டி கிடக்காங்க, பாலத்துக்கு பேர் வைக்கிறான். அவர் என்னடா செய்யாருன்னா 5 பேர் அவங்க ஜாதிக்காரன் மினிஸ்டர் ஆக்குனாரு. ஏழை மக்கள்கிட்ட இருந்தால் 1 ரூபாய் படிக்கு 3 படி அரிசி எவனா அதை ஏமாத்தணும். எம்ஏ படித்தவர், பொருளாதாரம் படித்தவர். வாழ்வில் பொய்யை சொல்லி பொய்யை சொல்லியே இந்த திமுக வளர்க்குறாங்க. இந்த இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? 1949 ராபின்சன் பூங்கால கொடியேற்றிட்டு இருந்தாங்கல்ல திமுக 19 17 பேர் வச்சுட்டு அதில் வந்து கருணாநிதி பேர் கிடையாது, பல வேற ஊருக்கு சேர்ந்தவங்களாம் இருந்தான். KVK Thoothukudi பெரிய சாமி இருந்தார், அண்ணா இருந்தார், நெடுஞ்செழியன் இருந்தார், மதியழகர் இருந்தாருன்னு சொல்றீங்களா. கன்னியாகுமரிக்காரன் ஒருத்தர் இருந்தான். அங்கே வந்து உங்களை ராயபுரத்தில் அப்போ அண்ணா ஒரு ஆஃபீஸுக்கு எடுத்து அதை ஓப்பன் பண்ணுறாரு. அன்பகம்னு அதுக்கு பேர். அதை ஓப்பன் பண்ண தலைமை தாங்கிறவன் நாஞ்சில் ஜான். அது தெரிஞ்சுக்காங்க, நாஞ்சிருக்கார், நாஞ்சில் நாட்டுக்காரன். அப்போ உங்கள் பங்கு சாதாரண பங்கா? இது எவனா நினைச்சு பார்க்குறானோ, ஏதோ வந்தோம் போனோம் சாப்பிட்டோம் தூங்கணும் சினிமா பார்த்தோம் ஆளுக்கு போனோம் மாளுக்கு போனோம்னு சொல்லிட்டு தான் வாழ்கிறான். எத்தனை இலக்கியங்களில் குமரி மகாபாரதி பற்றி பேர் வருது, எத்தனை சங்க இலக்கியங்களில் வருது, எத்தனை புலவர்களுக்கு தொகுதி ஏதாவது நோண்டி எடுத்தீங்களா? ஆங்கிலத்தில் அவனை வந்து எந்த சாசருக்கும் 9 நூலாம் சாசர் வரான். அதுக்கு முன்னால் எவன் புலவன் தேடி கிடக்க நமக்கு அதுக்கு இல்லை 10 பிஃபோர் கிரைஸ்டே வந்தாச்சுங்கள புலவர்கள்லாம்.
இந்த குளச்சல், இந்த அந்த ஒரு ஊர் சொன்ன வட்டப்பாறை, அந்த பக்கத்தில் உள்ளவங்களாம் பெரிய கப்பல் துறைமுகமெல்லாம் வச்சிருந்து இப்போ அதான் இப்போ மத்திய அரசு வந்து இப்போ வந்து அங்கே அது என்ன ஒரு அதில் வந்து இது இராணுவ தளம் அமைக்கணும்னு அந்த இடத்துல செலக்ட் பண்ணிருக்காங்க. அது கன்னியாகுமரி பார்டரோடி போடிய ஒரு கடற்கரை தான்.
ம்.
ஆமாம்,
இல்ல, குறிப்பா இப்ப பேசும்போது சொன்னீங்க, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல சிலை வைக்கணும் அப்படின்னா குறிப்பிட்ட தலைவர்கள் இன்னும் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க, இவங்க சிலையை வைக்கலாம் அப்படின்னு சொன்னீங்களா? அப்படி குறிப்பிடும்படியா
இப்படி நீ போடாடா திருநீர் மகாராஜா அடிக்கா இப்படி போடுறாங்கிறாரு. முண்டை வந்து அவன் அப்படி விடக்கூடாதுன்னா இவர் முண்டுக்கு மேல இடுப்புக்கு மேலே கீழே கட்டுங்கிறான். சரின்னு சொல்லி ஒரு இது மடிச்சு கட்டி இடுப்புக்கு மேலே தானே இருக்குன்னு மடிச்சு கட்டி காட்டின புரட்சி செய்தவர் தாணுலிங்க நாடார். சாதாரண ஆளா? கேரளா சட்டத்தில் அவர் பேசுறதான் பாருங்க. நான் இந்த குளித்துறை ஸ்கூல் எப்படி வந்ததுன்னு, தக்கலை எப்படி இங்கிலீஷ் அவனை ஸ்கூல் கட்டினானுங்க, இதுக்கெல்லாம் இது அது என்ன மாதிரி பேசியிருக்காரு அவரு. நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பாறை அப்படின்னு சொன்னா தாணுலிங்க நாடார் தான். அவர் கருப்பா இருக்காரு, இப்படி இருக்காருன்னு கிண்டல் அடிச்சாரு அவனுங்க. MABL sir அவரு. அப்புறம் சேம்பார் நாடாரு, குஞ்சன் நாடாரு, இவங்கெல்லாம் சில எங்க போச்சு? குறிப்பிட்ட ஆள்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அப்புறம் எத்தனை புலவனுங்க. சாணார்னா அளக்கிறவன் அந்த இன்ஜினியர். ரெண்டே ஜாதி தானே இவனை வந்து வெறுத்த யாருக்கு யார்கிட்ட அவனு பெருமை? இந்த ரெண்டு ஜாதி சாணார் சாம்பார் ரெண்டு பேரும் வரக்கூடாது போடன்னு தடுத்தவன் யாரு? அதை சொல்லு. அவனை தீண்டாதவன் பார்க்கவன் சொன்னவன் யாரு? இந்த நாட்டுக்கு இந்த கன்னியாகுமரி நாஞ்சி நாட்டு சொந்தக்காரன் இல்லவன், அவன் தடுத்தவன் யாரு? அதை கண்டுபிடி. எத்தனை நாள் ஊரே ஏமாத்துவான்? ஆரியா ஆரியா வந்தான் போறான்னு சொல்லி ஆரியனுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? எங்கேயா 2 பேரும் 3 பேரும் மந்திரம் வாங்கி கிடப்பானுங்க. யாரு உங்களுக்கு உரிமையை கொடுத்தா உங்களை பாராதவன் நான் தண்டாதவன் சொல்லு. இவன் நிலங்கள்லாம் எங்க போச்சு? யாரு பிடிச்சி பறிச்சா? எவன் கையில இருக்குது? எனக்கு தெரிஞ்ச கக்காடு தங்கப்பன்ற ஒரு 30 ஏக்கர் இருந்து தம்பி. இன்னைக்கு அது யார்கிட்ட அந்த ஏக்கர் இருக்குன்னு தெரியல. அவர் பிள்ளைகள் மெட்ராஸ் 3 பேரும் மெட்ராஸ், அதான் வறுமை பிச்சை எடுக்காத நிலைமை தான். அந்த நிலை எப்படி போச்சு? டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போட்டு வாங்கினாங்களா? மிகப்பெரிய கோடீஸ்வரன் கக்காடு தங்கப்ப. அதே போல எவ்வளவு பேருங்க. ஏங்க உங்களுக்கு அவ ஒரு பேர் என்ன செல்ல நாடாரா இவரு ஆயத்த நாடாருக்கு சகல
என்ன சொல்லியிருக்கேன்?
KTK Thangamani Ayathanar, இன்னொரு ஆள் நாகர்கோயிலிருந்து ஒரு ஆள், இந்த இன்னொரு மணக்குடி பக்கத்துலேருந்து வந்துடுறேன் பாரட்லாம் பயங்கர 6 அடி வர இருப்பார், அவ்வளோ பெரிய பர்சனாலிட்டி இருப்பார். எப்படி சார் இந்த ஊர்லேருந்து லண்டனில் போய் எப்படி பாராட்ட படித்தார்? செல்லசாமி.
ம்.
அவங்களாம் சிலை வைக்க உங்களுக்கு தெரியாது, அவங்க ஒன்றும் செய்யலையே. அவங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் என்னெல்லாம் பேசுனாங்க. சும்மா ஒன்றும் செய்யாதவங்களாம் சிலை இப்ப இருக்கிறவங்களுக்கு மாறல் சம்பந்தம்லாம் அண்ணாதுரை சிலையை கொண்டு உங்களை இதில் உங்களை ஸ்டேடியத்தில் வச்சிருக்காங்க. ஸ்டேடியத்தில் அண்ணா பேர், அண்ணா ஸ்டேடியம், அண்ணா ஆஸ்பத்திரி, அண்ணா ரோடு, என்ன அவங்க அப்போட்டு தர மாதிரி தமிழ்நாடு. நியாயம் வேண்டாமா? இந்த 4 ட்ரிப்பு EMS முதலமைச்சராக இருந்தான், அவங்க சிலையே கிடையாது கேரளாவில். அந்த இத்தனை அவர் நம்பூரி ஆகி தான் 2000 ஏக்கர் கட்சி கொடுத்தாரு சார். அவன் இன்னைக்கு வர ஒண்ணுமே கேட்கல. நான் வைக்கிறாருல்லவா, எங்கேயாவது பஸ்ன்னா அவங்க அப்பன் பேரை கொண்டு வைக்கிறாரு ஸ்டாலின். நாம் கொஞ்சமா சிந்திக்க வேண்டாமா? இவ்வளவு பெரிய அறிவாளெல்லாம் சுட்டி காட்டியாச்சு. ஏ கோபால்லாம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் கட்சிக்காரன்னு கொடுத்தான்.
திட்டங்களும் அப்பா பேர் தான் போடுறாரு.
உங்க அப்புறம் எவனா பிடிச்சா பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரனு பிடிக்காதே பரவாயில்ல, நீ வந்து சிலைகளையா வச்சுட்டு திரியிற. ஒரு காமன் சென்ஸ், ஒரு மனசாட்சி வேணும். நம்ம செய்யறமே அந்த மக்களுக்கு பிடிக்குமா? அவங்க என்ன நம்ம செய்தாங்க? சினிமா கதை எழுதுனா இப்போ அன்னைக்கு சாதாரண தேர்ட் ரேட் ஃபெல்லோஸ், தேர்ட் ஸ்டேட்டும் பாருங்க. இந்த குறைந்த டேஸ்ட் உள்ளவங்களாம் அதை ரசிச்சானுங்க. அதான் நான் ஒன்று சொல்லுவேன், கட்டபொம்மன் காலத்தில் அவன் பேர் என்ன, ஜாக்சன் துறையை பார்த்து நீங்கள் தான் ஜாக்சன் துறையன்னு இவன் கேட்டானா, அவன் நீங்கள் தான் கட்டபொம்மன்னு கேட்டானா. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, வரி வட்டி திருஷ்டி மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாலாம் சொல்லி பேசி நாசமா போகிறவன் பேசியிருப்பான் அவன்கிட்ட. சினிமா பார்த்து நம்ம ஜனங்கள் எப்படி அவன் ஜாக்சன் தான் கலெக்டர், அவன் தான் ஐஜி, அவன் தான் டிஐஜி. அவனை கட்டபொம்மன் பார்த்த வரலாறே கிடையாது. அவனுக்கு ராஸ்கல் கூட்டத்துக்கு அடிச்சு ஓடுறான் இருப்பான் அவன். அவனை தேடி தெரிய அவன் கிடைக்கல. இவன் பந்துலோட சினிமா இந்த சினிமா கலாச்சாரத்தை பரப்புறாரு, அதுக்கு வேண்டி அண்ணாதுரை அறிஞரா? சினிமா கலாச்சாரம் இன்னைக்கு பார்க்க ரஜினிகாந்த் செத்துக்கு வந்து பிறந்த நாளுக்கு 2000 பால் கொண்டு மெட்ராஸ்ல ஊத்துறான்னு. அவங்க அப்பா அம்மா கஞ்சி கொடுக்க மாட்டானுங்க. இந்த கலாச்சாரத்தை தமிழ்நாடு கொண்டு வந்து யாருங்க? நான் 1957லேருந்தே ஸ்ரீசுந்தரம் ஸ்கூல்ல படிக்கிறேன். அப்புறம் இங்கிருந்து நான் வந்து படிக்கிற காலத்துலலாம் எங்களுக்கு வந்து சினிமா, எங்களுக்கு அதை எதையா வருஷத்துக்கு ஒரு படம் பார்ப்போம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு அந்த மன்றம் இந்த மன்றம் சொல்லி லட்சக்கணக்கான பேர் என்ன இப்போ சினிமாவில் போய் உட்காந்துட்டு அந்த கலாச்சாரத்தை பற்றி சைலண்டாக போயிட்டு இருக்காங்க. திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன் திராவிட மன்றம் எவனா தடுத்தானா? அதை வாயெடுத்தா பொய். ஏதாவது ஒரு புரட்சி செய்தான். நான் இதான் சொன்னேன் உங்களுக்கு, குமரி ஆனந்தனுக்கு மாமனார் பேர் வந்து தாமஸ் நாடார், ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர். அவரை வந்து அந்த வடக்கங்குளத்துல கோயிலுக்கு போக விட மாட்டோம்னு தடுத்தான்னு சொல்லி அவர் கால்டோல் ஐயர்கிட்ட போய் சொல்றாரு. அவன் அந்த வடக்கங்குளத்து கோயிலுக்கு வந்திருந்தான் கால்டோல் ஐயர். இந்த மாதிரி நாங்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, நாங்கள் ரோமன் கத்தோலிக் ஆகிட்டோம், எங்களை வந்து தடுக்கிறான பிள்ளை கிறிஸ்டின்ஸு உள்ள விட மாட்டான்னு சொல்லி தீண்டாட்சி அவர் அவர் வந்து என்ன சொன்னான், கால்டோல் ஐயர் பெரிய திராவிட ஒப்பிலக்கணம் சொல்றானே, எனக்கு தெரியாது, என்ன சமூகத்தை மதத்தை பரப்பதான் வந்தான் தவிர உங்களுக்கு சீர்திருத்தம் செய்ய வரலான்ட்டான்.
போப்பு எங்கிட்ட வந்து பைபிளை கொடுத்து ஜெபம் பண்ண சொல்லுன்னு சொன்னால் இதான் என்னால் செய்ய முடியும். இதெல்லாம் இன்டர்ஃபியர் பண்ணணும். அவ்வளோ நாடார் கோயில் இந்த ராதாபுரம் கோர்ட்டில் போட்ட கேஸ் பூரா ஃபெயிலுவர். அதுக்கு பிறகு அவங்க சிங்கப்பூர், மலேசியா போட்டு இலங்கையெல்லாம் போய் பணம் சம்பாதிச்சு பழையப்படி கடத்துல 1910 சதாசிவம் நாடாருங்க இந்த ஐயருங்கிறவன் தான் அதை அடித்து உடைக்கிறான். அந்த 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 சுவரை, தீண்டா சுவர் தெரியுமா உங்களுக்கு? கமுதிரி நடந்த என்ன, ராம்நாட்டில் நடந்த என்ன, என்ன ராம்நாடு மகாராஜா பேர் என்ன, கஜபதி என்ன சொல்லுவாங்களே, சேதுபதி. அவரு ஒரு குறிப்பிட்ட ஜாதியை கையில வச்சுட்டு நாடார் எல்லாம் ஹிம்சப்படுத்துறாரு. அங்க உங்களுக்கு பொம்பளை ஆம்பளை வந்து இடுப்புக்குள்ள தான் உங்களுக்கு துணி கொடுக்க முடியும். வீட்டுக்கு முன்னால் வாசல் கிடையாது சார், பின்னால் தான் வாசல். இது தெரியுமா உங்களுக்கு? இவன் இன்னும் நம்பூரி எச்சி எடுத்தா அதை எடுத்தா பேசிட்டு தெரியாது. கண் முன்னால் நடந்த 60 சொல்லிட்டான். அந்த கலெக்டர் எழுதி வச்சிருக்கான், ராம்நாடு கலெக்டர் என்னென்ன நடந்துன்னு சொல்லிட்டு. இங்கிலீஷ்காரன் எவ்வளவு கொடுமைப்படுத்தான். நாடார் சமுதாயத்தை பட்டு உழைச்ச சமுதாயப்பட்டு கஷ்டப்பட்ட சமுதாயம் இன்னைக்கு உலகத்துல முன்னேறிக்குன்னா அவங்களோட கஷ்டமும் தியாகமும் அவன் செய்த உழைப்பும் தான் காரணம். சும்மா ஒரு சமுதாயத்தை வெறுக்க கூடாது. அவனுக்கு அந்த அங்கீகாரம் இன்னைக்கு வர வரல. அவன் சமுதாயத்தில் எவ்வளவு உழைச்சான், எவ்வளவு பெரிய ஆளா, எவ்வளவு போராடுங்க, அங்கீகாரம் வரல. ஏன்னா அந்த திராவிட இயக்கம் தடுத்துட்டானுங்க, அதை மறைச்சிட்டானுங்க. இதெல்லாம் மறைக்கப்பட்ட உண்மைகள். திராவிட இயக்கம் மாத்திரம் 1918 19 பிறகு தமிழகத்தில் வரலாம். தமிழ்நாட்டில் எவ்வளோ சரித்திரம் வெளியில் வந்திருக்கும், எவ்வளோ விஷயங்கள். இவனை எல்லாம் பெரியார் அண்ணான்னு சொல்லி எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க. என்ன சார் அண்ணா திரு புத்தகம் எழுதினாரு? ஓரிரவு வேலைக்காரி, என்ன வேலைக்காரின்னு ஓரிரவு என்ன சம்பந்தம் இருக்கு? இது கொண்டு அரங்கேர் பட்டமா? அரங்கேர்னு சொல்லலாம் சாக்கடிஸ் ஓட ஓட ஓட்டான் அவன் ஊருக்காரன்ல. சொல்லாடா என்ன அரங்கேர், எனக்கு தெரிஞ்செல்லாம் தெரியாதான்னா. இவர் இந்த தன்னைத்தானே அரங்கேர்னு போட்டுவார், தன்னைத்தானே பேரறிஞர்னு போட்டுவார்.
சரியா, இறுதியா ஒண்ணே ஒண்ணு. அந்த காலத்துல இருந்த கல்வி அறிவுக்கும், இன்னைக்கு இருக்க கல்வி அறிவுக்கும் நீங்க முன்னாடி சொன்னீங்க, நாங்க அந்த காலத்துல படிச்சோம். ஒரு எழுத்து எழுதும்போதும் கன்னியாகுமரி மாவட்டம், அதாவது நாஞ்சில் நாட்டில இருந்து வந்திருக்கிறோம், இவ்வளோ தெளிவா எழுதுறான் அப்படின்னுலாம் இருந்துச்சு.
அதாவது நீங்கள் சொன்ன கரெக்டான கேள்வி. நான் 57 62 தமிழ்நாடு கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் படித்தேன். அதுக்கு பிறகு நான் கேரளா திருவாண்டத்தில் படிக்க போயிட்டேன். நான் படிக்க போய் என்னோட நான் உங்களுக்கு அன்னைக்கு இருந்த கல்வி இன்னைக்கு இல்லை. நான் காமராஜர் சிஎம்ஆருக்கு சிமத்திரம் படிச்சிருக்கேன். பக்தவச்சலம் சிஎம்ஆருக்கு சிமத்தில் நான் 8ஆம் கிளாஸ் ஏதோ படித்த ஞாபகம் இல்லை. ஆனால் எங்களோட தமிழ் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். அடிச்சிடுவாங்க கையை முட்டி முறிஞ்சி. அதுதான் நான் எங்கள் ஏஜி சார்ஸில் நான் பணிபுரியிற காலத்தில் நான் எழுதுகிற நோட்டு இங்கிலீஷில் தமிழில் போட்டேன்னா நீங்கள் குமரி மாவட்டமான எங்கிட்ட கேட்பாங்க, எப்படி சார் கண்டுபிடிச்சி அந்த ஹேண்ட் ரைட்டிங் அவ்வளோ இந்த அந்த ஊருக்காரப்பல இவங்களுக்கு இவ்வளோ அழகா உங்களோட அந்த அந்த ஹேண்ட் ரைட்டிங் அவ்வளோ அழகாக இந்த ஊருக்காரன்னு வர்றான் சார், பார்த்தாலே நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம்பாங்க. அப்போ காமராஜ் தான் சிஎம்.
நேற்று சுந்தர வடிவில் டைரக்டரா இருந்தார் சார். ஒரு மெயின் ஒரு தமிழ் இருக்கும் ப்ரோஸ், அதில் எல்லாம் அடங்கி போவோம். நான் டீட்டெயில் அப்ரஹாம் லிங்கன் வாழ்க்கை வரலாறு அப்படிலாம் இருந்தால் அதை உலக அறிவுற பஞ்சதந்திர கதைகள், செய்யுள், திருக்குறள், எஸ்எஸ்எல்சி வரைக்கும் 40 திருக்குறள் கம்பல்சரி, நாலடியாறு, இங்கிலீஷ் போயிட்ஸு, லார்டு டென்னிசன் உள்ளது, வேர்ட்ஸ் வரது உள்ளது, இதெல்லாம் எங்களுக்கு இருந்தது. எஸ்எல்சி வர அந்த இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தோம், தமிழ் மீடியத்தில் படித்தோம். அதே போல இதே ஸ்டாண்டர்ட் அவன் அடாப்ட் பண்ணான். கேரளாவில் இருந்தவன் போகிறோம், நான் படிக்கும் திருவனந்தபுரத்தில் இருந்தவன் போகிறோம், தமிழனுங்க. இந்த கன்னியாகுமரிக்காரன் தான் அங்கே செக்ரட்டரியாக இருப்பான். நாங்கள் வந்து திருவனந்தபுரம் செக்ரட்டரி போய் சர்டிஃபிகேட் வாங்கினா போனால் அங்கே நம்ம ஆள் தான் இருப்பார். ஒரு ஏசாசோ ஒரு சுப்பிரமணிய பிள்ளையோ இவங்கெல்லாம் அங்கே இருப்பாங்க. எல்லாம் தமிழன் தான் இருந்தான். சும்மா பொறாமைக்கு பேசக்கூடாது.
ம். சரி.
எவ்வளோ ஒரு இது வந்து அந்த திருவனந்தபுரத்துல இருந்து அங்கே சாலம் பசார் நேராக வந்து அந்த தமிழ் கன்னியாகுமரி வந்துடலாம். அவ்வளோ சிறப்பாக வச்சிருந்தான் சார். ஒரு தீபாவளி ஒரு பொங்கல்லாம் திருவனந்தபுரம் சாலம் பசாரில் கொண்டாட தமிழ்நாட்டை எங்கேயும் கொண்டாட முடியாது. அவ்வளோ தமிழனுங்க. ஆனால் இங்கேருந்து கன்னியாகுமரி திருநெல்வேலியிலேருந்து எல்லா சரக்கும் காளை வண்டியில் போய் திருவனந்தபுரத்துக்கு போயிடணும். அங்கே சாலம் பசார் வியாபாரம், அங்கேருந்து கொல்லம் கோட்டையும் போகும். மகாராஜாவை சாப்பாடு போட்டது அது உங்களோட வாசனை மட்டும் அரிசியும் சம்பா அரிசியும் அவரே சாப்பிட்டாரு. இந்த மட்டிப்பழம் உலகத்தில் வேற எங்க இருக்கு? அது நாகர்கோவில் நாடாறு தான் விளையாக்க தெரியும். இந்த செவ்வாழை அந்த பக்குவம் நாகர்கோவில் நாடார் தான், நாஞ்சில் நாட்டு நாடார் நான் சொல்லுவேன். இந்த சாசனம் வேண்டாம் அரிசி, இந்த சம்பா அரிசி சாம்பவனுக்கு தான் தெரியும். புலவர்கள், எழுத்தாளர் எல்லாம் எல்லாம் ஆன்சர் இருந்திருந்தாங்க. அந்த எழுத்து பேச்சு இல்லை இந்த எதனா உடனே திருவனந்தபுரத்து இங்கேருந்து காலைல 7 மணி சைக்கிள் எடுத்தாச்சுன்னா 9 மணி நாரூர்லேருந்து திருவனந்தபுரம் சேர்ந்துருவான். அப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்து ரெஸ்ட் எடுப்பான். அவனுக்கு உடனே வேலைக்கு எம்ப்ளாய்மெண்ட் போயிச்சா எவன் வேலை இல்லாமல் இருந்தான் சொல்லுங்க நீங்க. 1967க்கு முன்னாடி இன்னும் எத்தனை பேர் கவர்மெண்ட் சர்வெண்டா இருக்கான்? பொய்களை சொல்லி நம்பி ஏமாத்தி உங்களை இழுத்துட்டு போயிருக்கான். நீங்க அதுக்கு கன்னியாகுமரிக்கார கூட போலாமா? நான் அந்த ஊர்ல இருந்து போனா கண்டிப்பா மிகப்பெரிய போராட்டம் நடத்திருப்பேன். திராவிட பசங்க நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பெரியார் சிசுநர்கள் என்னைக்கு வந்தார், எந்த ஆண்டு வந்தார், எப்போ வந்தாரு, எந்த சம்பந்தம்? இந்த மதுரையில மூக்க நாடார் போராடினாரு, அது அவரை கொலை பண்ணிட்டாங்க. பிறகு அதுக்கு வைத்தியலிங்க ஐயர் இருந்தாரு, முத்துராமலிங்க தேவர் இருந்தாரு, கக்கெல்லாம் இருந்தாங்க. 4 பேர் தான் கிடந்தாங்க. மூக்க நாடார் உள்ள போனார் துணிஞ்சு.
இங்க பெரிய ராமசாமி நாயக்கர் எந்த ஊருக்கு வந்தாலும் எங்க போராட்டம் நடத்தாலும் எந்த ஜாதி வாண்டி போராட்டம் நடத்தாலும் ஐயாரு சொல்றான்னா அந்த வீரமணி சொல்ல மாட்டாங்க. என்னோட கூடி பண்ண 3-4 வயசு கூட இருக்கும் அந்த இவனுக்கு இன்னொருத்தர் இருக்கானே திராவிட காலத்தில் பிரிஞ்சு இருக்கிறான். எல்லாம் பொய், வாய் எடுத்தா பொய், திட்டமிட்டு பெயரை பரப்புறானே. கன்னியாகுமரி அதான் இதான் குமரி மாவட்ட மக்கள் ஏமாந்துடாதீங்க, கண்டவன்லாம் இங்கே தலைவனாக்காதீங்க. உங்க ஊர் தலைவன் யாருன்னு நல்லா நினைச்சு பார்த்து சிரித்து படிச்சு அதை தேர்ந்தெடுத்து நீங்க அவங்கள தலைவெடுத்து அவரை ஆராதீங்க. சம்பந்தம் இல்லாமலாம் நாஞ்சி நாட்டை இழுத்துட்டு வராதீங்க ஐயா. அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இறுதியாக நீங்கள் பிறந்து வளர்ந்த இந்த கன்னியாகுமரி மாவட்டம் மக்களுக்கு நீங்கள் சொல்ல போகிற முக்கியமான கருத்துக்கள் என்ன?
சார். நான் சொன்ன மிகப்பெரிய ஜாதிகள், மிகப்பெரிய கட்டப்பட்ட ஜாதிகள், மிகப்பெரிய வரலாறு உள்ள ஒரு ஜாதிகள், மிகப்பெரிய இலக்கியங்களை வெளிக்கொண்டு வந்த ஜாதிகள், புலவர்களும் அறிஞர் பெருமக்கள்லாம் இந்த நாடார் சமுதாயத்தின் சாம்பவ மக்களும் இருந்திருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்ல. அங்கே வந்து நீங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு சண்டை போட உங்களோட பெருமை அருமை பெருமை வெளிக்கொண்டு வந்து இந்த கன்னியாகுமரி ஒரு பெருமையை கொண்டு வரேன்னு சொல்கிறேன். நம்ம ஐயா சிவன் வந்து ஐயா சார் ஒரு தலைவர், நல்லா எவ்வளோ சொந்த அதெல்லாம் வேற வேற பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்க. நம்ம ஊருக்காரர் ஒரு ஆள் வந்திருக்காருன்னா சாதாரண குடும்பம், எங்கள் ஊர் பக்கத்து ஊர் தான் அவருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம். அதுபோல் இங்கே பெரிய பெரிய நேவல் சீஃப் வந்திருக்கிறான், அந்த காலத்தில் பெரிய அறிவாளிகள்லாம் வந்திருக்கிறான். எனக்கு அந்த பேர் நீங்கள் முதல்ல என்கிட்ட சொல்லி நான் பேர் குறிச்சே கொண்டு வந்திருப்பேன். போதுமா உங்களுக்கு?
ஆ.
அது மோடி இதில் ராமர் கோயிலுக்கு கூப்பிடல.
அது வேணும். இதை தூக்கி போட்டு.
சரி. ஆ.
நன்றி ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு.
கண்டிப்பாக.
நான் இந்த இடைவெளியிலே என்னை கூட்டி பேச.